எச்.எம்.பி.வி. வைரஸ் பரவல் மிக மிக கட்டுக்குள் இருப்பதாக நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்ரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கோட்டூர்புரத்திலிருந்து கிண்டி பன்னோக்கு மருத்துவமனைக்கு பேருந்து சேவையை அவர் இன்று தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், தமிழ்நாட்டில் எச்.எம்.பி.வி. வைரஸ் மிக மிக கட்டுக்குள் இருப்பதாக கூறினார். எனவே பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என தெரிவித்த அமைச்சர், உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உடற்பயிற்சி செய்ய வேண்டுமென அறிவுறுத்தினார்.
HMPI பொறுத்தவரை சாதாரணமாக இன்றைக்கி அதில் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்கின்ற வகையிலேயும் 3 முதல் 5 நாட்கள் வரை சளி, இருமல், தொண்டை வலி போன்ற பல்வேறு பாதிப்புகள் மட்டுமே இருக்கும் என்கின்ற நிலையிலேயும் அந்த இது பரவியது. அதுவும் கூட குறிப்பாக இந்த பருவமழை காலங்களில் தான் அது பரவுவது என்பது அதிகரிக்கும். அந்த வகையில் இப்போது அது மிக மிக கட்டுக்குள் இருக்கிறது. அதற்கு சிகிச்சையும் இல்லை, பிரத்யேகமான மருந்து வசதிகளும் இல்லை. எனவே அது குறித்து பெரிய அளவில் பதட்டப்படவோ பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. எல்லாருமே நலமுடன் இருக்கிறார்கள். புதிதாக வர்றவங்களும் ஒரு 3-4 நாளில் சரியாயிருவாங்க.